அந்த வாட்ச்மேன் பார்த்துட்டு இருக்காரு. நிச்சலனமான ஒரு இரவு நேரம். 3 பேர் 20 வயசுக்குள்ள, 20 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கும். அமைதியாக போறாங்க, திரும்ப வராங்க. என்னடா வராங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே ஒருத்தன் வந்து இந்த வாட்ச்மேனை கட்டி பிடிச்சுக்கிறான். மற்ற 2 பேர் யாரை தேடி வந்தாங்களோ அவரை பிடிச்சு அவருடைய கைகளை பின்புறமா முறுக்கி உடைச்சு மண்டைய செவுத்துல மோதி ரத்த களரியாய் மண்டை பொழந்துது. அப்போ அவங்க சமாதானம் அடையல. 23 வெட்டு காயங்கள் உடம்பு பூரா வெட்டிட்டு நம்ம அவருடைய தொண்டையை அறுத்து கழுத்து பகுதியில் ஸ்லிட் பண்ணிட்டு துடிக்க துடிக்க உடம்பு அடங்கின உடனே போட்டுட்டு போயிடுறாங்க. 9:30 மணி ராத்திரி, இதே நாள் 19 ஜூலை. அதுவும் புனிதமான ரமலான் மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை. ஆடிட்டர் ரமேஷுக்கு வீரவணக்கம்.